சிறுகதை. பிச்சப்பன் சாமி. நலன். என்ன சேதி? எதுவும் இல்லை. இல்லையே, மூஞ்சில ஒரு கலகலப்பு கூடியிருக்கே. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் நான் எதுவும் சாப்பிடலை. உன்ன மாதிரி நானும் பசியாக தான் இருக்கேன். பொய் சொல்லாதடா, சாமி கண்ணை குத்திடும். யோ, வேணும்னா என் வவுரை தடவி பாருயா. எங்க காமி? என்னயா உன்னால் பெரு ரோதனையாக போச்சு. உன் கூட இருந்து கொஞ்சம் சேர்ந்தாப்படி கக்கா கூட போக முடியல. அப்படி கண்ணு வைக்கிற. இனிமே உனக்கும் எனக்கும் சரிப்பட்டு வராது. நீ தனியாக போயிடு, நான் தனியாக போயிடுறேன். ஓ, அப்போ என் கூட இருந்து தொழில் ரகசியத்தை கற்றுக்கிட்ட. என்ன பெரிய தொழில், அதுக்கு ஒரு ரகசியம். பிச்சை எடுக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா? ம், அப்புறம் அந்த பொழப்பு தான் நம்ம வவுரை கழுவி விட்டு காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கு. மறந்துட்டியா? செய்கிற வேலை தான் சாமி, அதை கேவலமாக பேசாத. அப்புறம் பிச்சை கூட எடுக்க முடியாத மாதிரி நம்ம பிச்சப்ப சாமி பண்ணிடும். சாக்கிறத பொல்லாத பிச்சப்பன் சாமி. ஏய், என்ன நீ சாமியை கேவலமாக பேசுகிற? வவுறு முட்டை சோறு தின்னு புட்டு வந்துட்ட, அதான் பேசுகிற. ஆமாய்யா, நல்லா வக்கனையாக தின்னு புட்டு தான் வந்தேன். இனிமே நான் எடுக்கிற பிச்சை எனக்கு, நீ எடுக்கிற பிச்சை உனக்கு. என்கிட்ட எந்த பங்கும் கேட்காத, அவ்வளவுதான் சொல்லிப்புட்டேன். ஏய், இப்படி வாய் துடுக்கா பேசாதடா, அழிஞ்சு போவ. சாமி பேரை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிற நீ தான் முதல்ல அழிஞ்சு போவ. அப்புறம் நான் அழிஞ்சா பரவாயில்ல. ஓ அப்படியா? அப்படியே தான் போயிட்டியா? போ போ, நான் சாமி கிட்ட பேசிக்கிறேன். போ போ. சாமி, என்னை மன்னிச்சிடு சாமி. இத்தனை நாளா உன் பேரை சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு இருந்த என்னை கண்டுபிடிச்சிட்டான் சாமி. உனக்கு குத்தம் கொடுத்துட்றேன் சாமி. இவன் போனா என்ன, இன்னொரு விவரம் கட்டவனை என் சேத்தாலியா சேர்த்து போடு சாமி, நான் பொழைச்சிக்குவேன். பிச்சப்பன் சாமி கற்சிலையாக நின்றிருந்தது. நன்றி, வணக்கம்.